ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரகுராம் கண்ணா பண்ணான்னு கதிரை வந்து அவமானப்படுத்தினதுனால இந்த பக்கம் அதிரடியாக கதிரை வந்து முதலாளியாக வந்து ஒரு கடைக்கு வந்து வச்சு கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். நம்ம தனா செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் கதிர் கரெக்டாக வந்து இங்கே ரகுராம் வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்காக வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து வந்து பொருள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க எல்லோரும் வந்து கரெக்டாக ரகுராம் கிட்ட உங்கள் பொண்ணு வந்து எப்படி இருக்கா, கல்யாணம் ஆகிடுச்சின்னு கேள்விப்பட்டேன், நல்லா இருக்காளா, மாப்பிள்ளை என்ன பல லட்சம் சம்பாதிக்கிறானா அப்படிங்கிற மாதிரி வந்து பெருமையாக கேட்டுக்கிட்டு இருக்கப்ப ரகுராமால் எதுவுமே பேச முடியல. அந்த சமயத்தில் கதிர் வந்து இப்படி வந்து நின்னோன்னே அவங்க பதில் பேச முடியாமல் இப்போதைக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி சமாளிச்சுட்டு அந்த பக்கம் அவங்க எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். போனதுக்கப்புறமா ரகுராம் வந்து செம கோவத்தில் வாசலில் வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. நான் என் பொண்ணை வந்து தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி அந்த அளவுக்கு அன்பாக என் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி இருக்க சொல்லல, அவளை வந்து இப்படி வந்து 5க்கும் 10க்கும் சாப்பாடுக்காக இப்படி கஷ்டப்படுற அளவுக்கு வந்து இப்படி பண்ணியிருக்கியே, இதெல்லாம் உனக்கு வந்து நியாயமா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். என் பொண்ணு எப்படி இருந்தால் என் வீட்டிலன்னு உனக்கு தெரியும்ல, அப்படி இருக்க உன் கூட வந்து கஷ்டப்படுற நிலைமைக்கு வந்து இப்படி என்னை வந்து எல்லோரும் முன்னாடி அவமானப்படுத்துறதுலேயே இருக்கியே, உன்கிட்டலாம் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் அவசரப்பட்டு இப்படி வந்து கதிரை வந்து சொல்லாதீங்க, அவன் வந்து எந்த அளவுக்கு மனசு ரொம்ப நல்லவன் தெரியுமா, அவனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம், என் பொண்ணு கஷ்டப்படுறத நான் வந்து இந்த ஊரில் எல்லோரும் முன்னாடி என்னை வந்து அவமானப்படுத்துகிறான்ல, அதெல்லாம் பார்க்க வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு உன்னால் முடிஞ்சால் நீ ஏதாவது சாதிச்சு காட்டு, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்க. போனப்போ வந்து இந்த பக்கம் கரெக்டாக ஆறுதல் சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த பக்கம் ஜானகி வந்து கரெக்டு தான் மாமா கேட்குறதெல்லாம், அவர் வந்து அவர் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, என்னால் நல்லா வச்சுக்க பார்த்துக்க முடியலல்ல, அதான் சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, டே கதிர் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மணியும் சரி சிவராமன் ரெண்டு பேரும் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ வந்து வந்தவங்க ஏதோ ஒரு வார்த்தை கேட்டதுனால அண்ணன் கோவப்பட்டுட்டாங்க, நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படிங்கிறப்ப, நான் ஏன் வந்து மாமா சொல்கிறதுக்கெலாம் வந்து உண்மையை தானே சொல்லிட்டு போயிருக்காங்க, பரவாயில்ல நான் சாதிச்சு காட்டிட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்கள அந்த கதிரோட முதலாளிக்கிட்ட வந்து எனக்கு ஒரு ஏஜென்சி ஒன்று வைக்கணும், வச்சு கொடுத்தீங்கன்னா வந்து நல்லாயிருக்கும், நான் இந்த மாதிரி ஊர் ஊராக வந்து இப்படி வீடு வீடாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தால் அது வந்து என் மாமாவுக்கு அவமானமாக இருக்குது, தனாவையும் நான் பார்த்துக்க முடியல, எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்றப்ப, பண்ணலாம்ப்பா, உனக்கு நான் செய்யாமல் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், இப்போ கூட வந்து ஒரு ஏஜென்சி வந்து வந்திருக்கு, அதுக்கு வந்து 5 லட்ச ரூபா வந்து கடையை நடத்துறதுக்கு வேணும், உன்கிட்ட காசு மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணி நான் உன் பேருக்கு வந்து மாற்றி தரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே தனா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. எப்படியாவது வந்து நம்ம புருஷன் வந்து இப்படி கஷ்டப்படக்கூடாது, அப்பா வேறு திட்டுற லெவலுக்கு வச்சுக்கூடாது, இவனுக்கு நம்ம ஏதாவது செஞ்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடை வைக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஏற்கனவே தனாக்கு வந்து எந்த ஒரு உதவி வேணும்னாலும் கேளு, நீ இந்த ஊரை வந்து பெருமைப்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரி ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தனா கரெக்டாக அவங்கள போய் வந்து ஊரில் வந்து தனா போய் வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். சொல்லுமா, உன்னால் எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு தனா வந்து கேட்டோன்னே, தாராளமாக வந்து உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் ஒரே ஒரு உதவி மட்டும் நீ வந்து பதிலுக்கு செய்யணும். என்ன செய்யணுங்கன்னு, நீ நம்ம ஊரை இன்னொரு தடவை வந்து பெருமைப்படுத்துறதுக்காக அடுத்த கட்டத்துக்கு வந்து நீ போட்டியில் கலந்துக்கிட்டு சாதிக்கணுமா, அதுதான். அப்படி நீ சாதிச்சேன்னா அதில் உனக்கு வந்து பரிசு தொகையாக வந்து 5 லட்சம் கிடைக்கும். அந்த 5 லட்சத்தை நான் இப்போயே உனக்கு வந்து எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னோன்னே, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீயும் வந்து ஜெயிக்கணும்னு தான் எனக்கு ஆசை, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். இப்போ என்ன உனக்கு 5 லட்சம் காசு தானே வேணும், அதுக்கு நீ வந்து இதில் வந்து கையெழுத்தை போடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையெழுத்தை வாங்கிக்கிறாங்க. கையெழுத்தை வாங்கிட்டு போட்டியில் அதிரடியாக வந்து களமிறங்குறதுக்காக வந்து தனா முடிவு பண்ணிட்டாங்க. கதிர்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல், ஏன்னா கதிர் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும் இல்லை, அப்பா முன்னாடி கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிடுறாங்க. செஞ்சு முடித்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக இங்கே கதிர்கிட்ட வந்து வீட்டுக்கு வராங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் காசை எடுத்துக்கிட்டு தனா வந்து லேட்டாகுதுன்னொன்னே எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக கதிருக்கு வந்து சர்ப்ரைஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்ன கதிர் எங்கே போயிட்ட தனா, நான் உன்னை காணுமேனு வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எதுக்காக வந்து அப்பா ஏற்கனவே உன்னை வந்து கோவமாக திட்டினாங்களாம் அப்படின்னு சொன்னால், அது எப்படி உனக்கு தெரியும், மாயா சொன்னாலா அப்படின்னு சொல்கிறப்ப, யார் சொன்னால் சொல்லலைன்னு உன்னை பற்றி வந்து எனக்கு தெரியாதா, நீ என்னை வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இல்லை தனா, நான் உன்னை வந்து நல்லாவே பார்த்துக்கலையே, ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறது கூட நான் உனக்கு வந்து கஷ்டப்படுற மாதிரி தானே நீ கேட்டு வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குது, நானாக எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கிறப்ப, காசு பணம் வந்து எப்போ வேணால் சம்பாதிச்சுக்கிறான் கதிர், ஆனால் உன்ன மாதிரி ஒரு புருஷன் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோ அதை கூடி சீக்கிரம் அப்பாவும் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, நீயும் வாழ்க்கையில் முன்னேறுவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து ஆறுதல் சொல்லிடுறாங்க. சொல்லி முடித்தோடனே இந்த பக்கம் இப்போ என்ன உனக்கு அந்த 5 லட்ச ரூபா காசு தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்டோன்னா, ஆமாம் அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னா, இந்த 5 லட்சம் அப்படின்னு வந்து கதிர்கிட்ட வந்து தனா வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்ன எப்படி ரெடி பண்ண அப்படின்றப்ப நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.